பாவத்தின் சம்பளம் எரி நரகம்தான் நிச்சயம். பாவத்தின் சம்பளம் எரி நரகம்தான் நிச்சயம். சத்தியதேவனின் கிருபையோ நித்திய ஜீவனை அருளுமே. சத்தியதேவனின் கிருபையோ நித்திய ஜீவனை அருளுமே. இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அதன் பின்பு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டு ஒவ்வொருவன் ஒவ்வொரு பங்கை எடுத்துக்கொள்ளும்படி அவைகளை குறித்து சீட்டு போட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை பங்கிட்டு கொண்ட அந்த ரோம போர் சேவகர்களை குறித்து நான் பரிதாபப்படுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ளும்படி அவர்கள் ஒரு சிறு பிள்ளைகளைப் போல சண்டை பண்ணி கொண்டார்கள். பாவத்தின் நிமித்தம் மரண வலையில் சிக்கியிருக்கிற மனுஷனுக்கு இரட்சிப்பின் வஸ்திரம் கிடைக்கிறது போல. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பாடு அனுபவித்து கொண்டிருந்த போது அங்கே நின்ற போர் சேவகர்களும் அழிந்து போகிற அந்த வஸ்திரத்திற்காக போராடி கொண்டிருந்தார்கள். உண்மை என்னவென்றால், எந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு நிர்வாணமாக்கினார்களோ அவரே அவர்களுக்கு நீதியின் வஸ்திரத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். அவர்களுக்கு அந்த நேரத்தில் இந்த காரியம் புரிய முடியவில்லை. இன்றைக்கும் மனுஷன் அழிய போகிற இந்த சரீரத்தை அழகுபடுத்தும்படி, அழிந்து போகிற ஆடைகளை அடையும்படிக்கு எவ்வளவோ செலவு, கவலை இன்னும் போராடுகிறான். ஆண்டவர் மிக தெளிவாய் சொல்லியிருந்தார், எதை உண்போம், எதை குடிப்போம், எதை உடுத்துவோம், இதை குறித்து கவலைப்படாதிருங்கள். முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்களும் உலக பிரகாரமான இந்த ஆடைகளினாலே தன்னை அழகுபடுத்திக் கொள்ள முயற்சிக்கிறீர்களா? அதற்காக மிக பிரயாசத்தோடு உழைத்து பணத்தை செலவழித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய இந்த பிரயாசம் வீணாயிருக்கிறது. உலகத்தை விட்டு போக போகிற இந்த மனுஷனுக்கு நிச்சயமுள்ள ஒரு ஆடை அவசியமாயிருக்கிறது. இதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தம்முடைய சொந்த இரட்சகராகவும் தேவனாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ளுகிற எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் நான் தேவனுக்கு முன்பாக சந்தோஷமாயிருக்கிறேன் என்று சொல்கிறான். என் தேவனுக்கு முன்பாக என் ஆத்துமா மகிழ்ந்திருக்கிறது. எப்படி ஒரு மணவாளன் தன்னை அழகுபடுத்துவது போல, ஒரு மணவாட்டி தன்னை அழகுபடுத்துவது போல, அவர் என்னை அழகான வஸ்திரத்தினாலே அழகுபடுத்தியிருக்கிறார் என்று சொல்வான். அவர் என்னை நீதியின் ஆடையினால் மூடியிருக்கிறார். இந்த நீதியின் வஸ்திரம் நாம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் தேவனிடத்திலே ஜெபம் பண்ணுவோம்.